ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான snacks. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1 கப் அவல் எடுத்திருக்கேன். நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல், வெள்ளை அவல் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதை மிதமான சூட்டில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு அவல் நல்லாவே வறுபட்டுருச்சு. இதை ஒரு ஓரமாக ஆற வச்சுட்டு அதை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நான் வறுத்த வேர்க்கடலை என்கிட்ட இருந்துச்சு, அதையுமே நான் ஒரு 1 கப் எடுத்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த கடலையோட திப்பியெல்லாம் தெரியக்கூடாது, அந்தளவுக்கு நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இது கூடவே நான் ஒரு 2 டீஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் அரிசி மாவு ஒரு பைண்டிங்காக தான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புட்டுக்கு எப்படி நம்ம மாவு பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போது நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இது கூட நான் அன்னைக்கு ஏலக்காய் தட்டி வச்ச ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 1/4 கப்புக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் புட்டு அவிக்கிற மாதிரியே அவிச்சு எடுங்க. அதுக்கு நான் ஒரு பவுலில் வாழை இலையை வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவெல்லாம் நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வைக்கலாம். நான் இப்போது இட்லி பானையில் ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். அது மேலே வச்சுட்டு நான் இப்போது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக விட போகிறேன். ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஸ்டொமக் ஃபில்லிங்கான ரெசிபியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு இப்போது புட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் நாட்டு சர்க்கரையோட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங் dd shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.